Number. ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பயிற்சி ஏனாக இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பயிற்சி ஏழு சனி எட்டு சனி ஒம்பது சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமா சனி அர்த்தாஷ்டமா சனி இப்படி பல சனி பகவானை பார்த்தினா ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்த யூடியூப்பை பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்னைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி பெயர்ச்சி சரி இது சனி பெயர்ச்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலரக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனால் உண்மையாகவே நாம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்லை சனி சனி பார்த்தா கோடி நன்மை சனி கொடுக்குறதுக்கு என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் மனுஷன் எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மள அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு அடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்க போனா இந்த பரிகாரம் செய்யறது அங்க போனா அந்த பரிகாரம் செய்யறது பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படி தானியா வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கு அதுக்கான விடை கிடைச்சிடும் ஸோ இந்த சனி பகவானா என்ன முதல்ல சனி பகவானும் ஒன்றும் இல்லைங்க ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா சனி என்ற கிரகம் நீங்கள் பால்வெளி மண்டலத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன்லேருந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்லுவோம் ஸோ அதனால சனியோட நகர்வு வந்து ரொம்ப ஸ்லோவான நகர்வு ஸோ ஏன் தூரமாக இருக்கு அப்படின்றது பால்வெளி மண்டலத்தில் இருக்கு ஸோ பால்வெளி மண்டலத்தில் சூரியனோட தூரமாக இருக்கிறதால அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கு அப்போ வெப்பத்தோட தன்மை கம்மியாக இருக்கும் வந்து அந்த ஆட்டோமேட்டிக்காக குளிர்ச்சி தான் இருக்கும் ஸோ அப்போ குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அப்போ என்னென்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர்ச்சி வரும் போது நமக்குள்ளுக்குள்ளே ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னென்னாக்கா இந்த பனி காலத்துலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னால் அந்த மார்கழி மாதம் எல்லாம் பார்த்தீங்கன்னு மார்கழி மாதம் தை மாதமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும் ஏன்னால் அப்போ பனி முன்பனி பின்பனி காலங்கள் இருக்குது இந்தக் காலக்கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கிறது ஒரு சோர்வாக அதனாலதான் பிரம்மமூத்துல இருந்து காலையில கோலம் போட சொல்லில நம்மளுடைய வழிபாட்டு முறையில் நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க சோ இது இதேதான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி இவ்வளவுதான் குளிர்ச்சின்னாவே அங்க பயம் இருட்டு சோ இவ்ளோ விஷயங்கள் ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரியதான் மாறும் மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதா இருக்கு இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பகவான் சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்னு இந்த பாகத்துல நின்றா நட்பழ கொடுပါருன்னு சொல்றோம் மத்த பாவங்கள என்ன கிடுவலங்களை கொடுပါருன்னு சொல்லி நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது உண்மையவே நற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளவுதான் விஷயம் இதை தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில எந்த சனி பேய்ச்சில எந்த சனி பயிற்சி வேணாலும் சனி எந்த பாவத்துல இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் சோ இப்ப இந்த மூன்றாம் பாவத்துல சனி பாவன் இருக்காரு மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் ஒரிய விஜய வீரியஸ்தானம் சோ விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி பகவானுக்குமா குளுச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றதை விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்கே ஏற்படும் நம்ம உயிராற்றல் விரயம் ஏற்பட்டால் நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனாலதான் நம்மளால் பார்த்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வைச்சாங்க அந்த காளை அடக்கிற போட்டிலாம் ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் வழுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் ஸோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குழுமையாக இருக்கணும் குழுமையாக தான் நம்மளுடைய அந்த உயிர் ஆற்றல்னு சொல்லக்கூடிய ஏன்னா அதனால தான் சனி ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன் பட்டம் எதுக்கு சும்மாவாக கொடுத்தாங்க ஈஸ்வரனாவே என்னென்னா நம்மள அவர்தான் தான் காரகன் அப்போ ஆயுள் எப்படி இருக்கும் மூணு உள்ள சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் ஆகாமல் வீரியம் என்பது நீண்டதாக இருக்கும் ஸோ அப்போது நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள்

உடம்பு எப்ப அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்ப நீங்க குளிர்ச்சி என்பது சனி பகவான் தான் குளிர்ச்சி அங்க குளிர்ச்சி அல்கலைன் என்பதே சனி பகவான் ஏன்னா நீங்க லெமன் சால்ட் போடும்போது அது அல்கலைன் வாட்டர் அப்ப அல்கலைன் சனியோட காரகத்துவம் தான் எலுமிச்சம் பழமே ஸோ அப்ப அங்க என்ன அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதுல இருக்குன்னு தான் சொல்லுவோம் அல்கலைன் வாட்டர் குடிச்சா கேன்சரே குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போ அந்த ருணரோக ரோக சத்துரிசு ஆறாம் பாத இருந்தால் சனி பகவான் இருந்தால் இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்லை எதிரி என்பதே நமக்கு கிடையாது எதிரியே நண்பன் ஆயிடுவான் ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்க நம்ம அது என்னது நம்ம கேன்சர் இன்னைக்கு எயிட்ஸ் இன்னைக்கு சொல்லணும் சொல்லக்கூடியதாக பல வியாதிகள் எதனால் வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதாவது வெப்பம் அதிகமாக வருது அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணமாக்க மருந்தாக இருக்கு ஸோ அதனால் சனி பகவான் ஆறில் இருந்தால் அபரவிதமான நல்ல பலன் சொல்கிறேன் அதே பதினொன்றாம் பாவம் பதினொன்றாம் பாவம் லாபஸ்தானம் மனமகிழ்ச்சி இப்போ லாபம் மன மகிழ்ச்சி எங்க இருக்கும்னா எப்போ இப்ப நம்ம மன மகிழ்ச்சிக்கா எங்க போறோம் ஊட்டி கொடைக்காலம் ஊட்டி கொடைக்கால என்ன குளிர்ச்சியான பிரதேசங்கள் மலை பிரதேசம் போகும்போது ஹாப்பியா போகிறாங்க எதுக்கு போறாங்க குளிர்ச்சி குளிர்ச்சி இருக்கும்போது என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாம மனம் என்பது அதிகப்படியான வெப்பத்தினால மனம் என்பது அலைபாய் ஆனால் அந்த இடத்துல அலை போயாமல் அப்படியே கூலாக நிற்கும் போது உங்க லாபம் மன பெருகும் ஸோ அப்போ இந்த சனி பயிற்சி ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமா சில விஷயங்களை ஏன் இவங்க நம்ம ரோனா எல்லாரும் ஆன்மீக ரீதிய நிறைய கருத்துக்கள் சொல்லிருப்பாங்க இங்க அறிவியல் பூர்வமா ஏன் சொல்றேன்னா இன்னைக்கு மக்கள் அறிவியலை தான் நம்புற அறிவே சொல்ல தான் ஏத்துக்க நம்ம இன்னைக்கு போறோம் அப்ப அறிவியல் பூர்வமா ஒரு விஷயத்தை போது அந்த இந்த சனி பேச்சில எந்த கிரக பேச்ச இலகோ நம்மளால கடந்து அந்த தண்மையில நம்ம ஜெயிச்சு மேன்மை பெற முடியும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடிமான கண்டிப்பா முடியும் சோ அத தான் நம்ம இங்க சொல்ல வரது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனா என்ன நடக்கும்னா நம்மளுடைய என்ன தனியோட தத்துவம் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம் அதாவது என்னென்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சுருப்பாங்க பழங்காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த குடமுழுக்கெல்லாம் போடுவாங்க அந்த விமானம் சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னென்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கும் அப்போது அந்த விமானத்தின் வழியாக நீங்கள் கோயிலுக்கு போக உங்களோட ஆகாய தத்துவம் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளோ அது நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும் அப்போ தான் மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாமல் அந்தவனுடைய வேலையை செய்வது அப்போ ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாயத்திலோடு நம்மள வாழ்வியல் முறை வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகவானோட விஷயம் தீர்ந்து உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பா மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனிப்பயிற்சியில இருந்து எல்லா சனிப்பயிற்சியில இருந்தும் எல்லா கிரக பயிற்சியில இருந்தும் உங்க வாழ்வியை மேன்மையடைய முடியும் அந்த ஒரு தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் போறோம் சோ வாங்க நம்ம போலாம் ராசி அன்பர்களே ரிஷபராசி பதின கேட்டிங்கன்னா எப்போதும் என்னென்னாக்கா தன்னை அழகுப்படுத்திக்கணும் எப்போதும் நல்ல ஒரு ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கி ஆச்சு சூப்பராக ட்ரெஸ் பண்ணிக்கணும் மேக்கப் பண்ணிக்கணும் அப்படின்றதுல வந்து இவங்க வந்து ஒரு உத்வேகம் இருக்கும் இன்னொன்று என்னென்னாக்கா இவங்களுடைய பேச்சு எப்போதும் என்னென்னாக்கா ஒரு ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க மனசில் வந்து ஏதோ ஒரு கணக்கு போட்டுக்கிற கேல்குலேஷன் ஓடிக்கிட்டே இருக்கும் ஏன்னாக்கா இவங்க அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் அப்படியே வந்து இருக்கும் ஏன்னா இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த தந்தையோட தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது சோ தந்தை தொழில செய்யக்கூடிய அமைப்பு பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கு ஏன்னா இவங்க எப்போதும் அந்த கால்குலேஷனே போட்டுட்டு இவங்களோட இவங்க நட்பு ஓட்டம் எப்படி இருக்குன்னா தேவைக்கேத்தா தான் பழகுவோம் இவங்களுக்கு தேவைன்னா உடனே போன் வச்சு வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே வந்து இவங்க பிஸி ஆயிடுவாங்க அந்த நட்பை வந்து அப்படியே விட்டுருவாங்க சோ இந்த மாதிரி சூழல் கேட்டுற மாதிரி தன்னை மாற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கு இந்த சனிப்பயிற்சி இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது இப்ப நம்ம பார்க்க போறோம் சோ இந்த சனிப்பயிற்சி பாத்தீங்கன்னா இவ்வளோ நாள் என்னடா இது தொழிலில் நம்ம பண்ணோம் பலோம் முயற்சிகள எடுக்கறோம் ஒண்ணுமே வொர்க் அவுட் ஆகுல அவ்வளோ அழுத்தம் வேலை பலு இதெல்லாம் அதற்கும் பலனை அனுபகியோட காலமதான் இந்த காலம் இருக்கு சோ இந்த சனிபேசி உங்களுக்கு பாத்தினா லாப சனியா இருக்கு சோ லாப சனி என்பது என்ன பண்ண இவ்ளோ நாள் நீங்க செய்த அனைத்து விஷயங்களையும் அப்படியே அந்த லாபத்தை அள்ளிக்கு கொடுக்க ஒரு விஷயமா உங்களுக்கு இருக்கு சோ இவ்ளோ நாள் பாத்தீங்கனா நீங்க எடுத்த முயற்சிகளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை தடை பஞ்சாயத்தே வந்திருக்கும் சொல்ல முடியாது কোর্ட் கேஸ் எங்கேயாவது நீங்க போயிட்டு கையெழுத்து போட்டு ஏதாவது ஒரு சூரிட்டி போட்டு இங்கேயோ மாட்டி கோர்ட்டு கேஸ்லாம் இருந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு இது எல்லாமே இப்போ வந்து பாக்கியமாக மாறும் உங்களுடைய இளைய சகோதரி நீங்கள் இப்போ கையெழுத்து போடுற அக்ரிமெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சக்ஸஸ் பெட்ரீன் அக்ரிமெண்ட்டாக தான் இருக்கும் அந்த சக்ஸஸோட அக்ரிமெண்ட்டை போடக்கூடிய காலகட்டமாக இருக்குது தொழில்ஸ் அந்த கான்ட்ராக்ட் எல்லாமே இப்போ வந்து லாபகரமாக மாறும் ஸோ மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை இவ்வளோ நாள் என்னடா இது நம்ம கல்யாணம் ஆகும்மான்னு நினைத்த எல்லாருக்கும் இப்போ கல்யாணம் ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு இருக்கா இந்த காலக்கட்டத்தில் இந்த ரிஷப

சிகிச்சையை ஒரு எதுக்கும் டாக்டரும் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிக்கோங்க கன்சல்ட் பண்ணதுக்கு அப்புறமா இவங்களுக்கான குழந்தை பேருக்கான பாக்கியம் இருக்கான இந்த வருஷம் கண்டிப்பா இருக்கு மேலும் என்னன்னாக்கா உங்களுக்கு அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் லாபம் இருக்கு தந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு அனுகூலமா இருக்கும் தந்தை அப்பாவே காசு கொடுப்பார் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணப்பா நானே ஆரம்பிச்சு வைக்கிறேன் அந்த மாதிரி கொடுப்பாரு சோ ஆனா இவங்க ஒரே ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்னன்னாக்கா இவங்களுடைய அதாவது என்னன்னாக்கா இவங்களுக்கு அந்த எப்படி சொல்றதுன்னா இந்த ஆசன வாய்ஸ் அந்த விஷயம் அந்த மலச்சுகள் இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை என்றால் இவங்களுக்கு எந்த சிக்கலுமே இல்லை ஆனா இவங்களுக்கு இந்த கால ஏன்னா ஏணை குருபேசி இதெல்லாம் வரக்கூடிய கால கட்டமா இருக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான சிகிச்சை செய்து கொள்ளingenனா உங்க வாழ்க்கையில எந்த சிக்கலும் இல்ல சோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன் காலையில உடற்பயிற்சி என்பது மஸ்ட் சோ காலை உடற்பயிற்சி என்பது கம்பல்ஸரியா வேணும் அதே அதேபோல என்னன்னா மனசுல இந்த பழைய விஷயங்கள் இருக்கும் இந்த பழைய விஷயங்களை போட்டு நோண்டிக்கு இல்லாம புதுசாக பிறந்தோம் நியூ இயர்க்கு அப்போ இப்படி புதுசாக பிறந்தோம் புது ஒரு இது புது ஒரு எப்படி சொல்ல புது ஒரு இனோவேட்டிவ் புது பிளாட் ஃபார்மிங்கோட இந்த வருஷத்தை நீங்கள் எதிர்கொண்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பரிகாரமும் தேவையில்ல ஒண்டே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் காலையில் உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் மன மகிழ்ச்சி இருக்கான கண்டிப்பாக இருக்கு ஸோ நீங்கள் எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம ஏதாவது ஒரு கோயில் போகணும் அப்படின்னு நீங்கள் தான் என்ன பண்ணணும்னா குல தெய்வத்துக்கு நெய் விளக்கை ஏற்றணும் ஏன்னா குலதெய்வத்துக்கு நெய் விளக்கை ஏற்றும் போது உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும் அந்த நெய் எப்படி எரிஞ்சு பிரகாசமாவதோ உங்க வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு பிரகாசத்துக்குள்ள வரப்போகுது சோ ரிஷபராசிக்காரங்க என்ஜாய்மெண்ட்டு தான் கவலையே விடுங்க வாழ்க்கை வெற்றி தான் நன்றி வணக்கம்